மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் தரம் 10னுடைய நீதி பாடல்கள் என்ற பாடப்பகுதியில் மூன்றாவது பாடலாக உங்களுக்கு தரப்பட்டிருக்கிற வாக்குண்டாம் அல்லது மூதுரை என்ற இலக்கியத்தினுடைய பாடலை பற்றி நாங்கள் இன்று பார்க்க போறோம். அதுக்கு முன்னால பிள்ளைகள், இந்த மூதுரை என்ற இலக்கியத்தை பற்றி நாங்கள் கொஞ்சம் கதைக்க வேணும். ரைட்? அப்ப பாருங்க, இந்த மூதுரை என்ற இலக்கியம் அம்மா சோழர் காலத்தில் படைக்கப்பட்டது. ரைட்? அதாவது சோழர் காலத்தில் வாழ்ந்த ஔவையார் என்ற புலவர் தான், பெண்பாற் புலவர் அம்மா, உங்களுக்கு தெரியும், புலவர் தான் இந்த இலக்கியத்தை படைச்சவா. அதாவது அம்மா, தமிழ் இலக்கிய படைப்புலகில மூன்றுக்கும் மேற்பட்ட ஔவைகள் வாழ்ந்ததா சொல்லப்படுது. ரைட்? மூன்றுக்கும் மேற்பட்ட ஔவையார்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதாவது உங்களுக்கு தெரியும், அதாவது முருகன் சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்ட ஔவை, அதாவது முருகன் ஔவையிட்ட கேட்டவர். அதே போல எங்களுடைய சங்ககால புலவர்கள்ல ஔவையார் இருந்தவே. இது சோழர் காலத்துல வாழ்ந்த புலவர் அம்மா. இப்ப சோழர் காலத்து ஔவையால பாடப்பட்டதுதான் அம்மா இந்த ஆத்திசூடி, கொன்றை வேந்தன், மூதுரை முதலான நூல்கள் அம்மா, நல்வழி முதலான நூல்கள். ரைட்? இதுக்குள்ளே நாங்கள் இப்ப பார்க்க போறது மூதுரை என்ற இலக்கியத்தை பற்றி. இந்த மூதுரை என்ற இலக்கியம் அம்மா வாக்குண்டாம் என்றும் அழைக்கப்படுது. ஏன் இது வாக்குண்டாம் என்றும் அழைக்கப்படுது என்று சொன்னால், இந்த இலக்கியத்தினுடைய காப்பு செய்யுள், அதாவது கடவுள் வாழ்த்து அம்மா, ஔவையார் எப்படி துவங்கி இருக்கிறாண்டால், வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரான் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் திருப்பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு என்று கடவுள் வாழ்த்துல பாடியிருக்கிறார். அப்ப வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் என்று விநாயகர் ஸ்துதியோட ஆரம்பிக்கிறதால இந்த இலக்கியம் எவ்வாறு அழைக்கப்படுதுண்டா வாக்குண்டாம் என்றும் அழைக்கப்படுதம்மா. ரைட்? இந்த இலக்கியத்துல மொத்தமாக பிள்ளைகள் 30 செய்யுட்கள் இருக்கு. இதுல எங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது நூலிலே அடக்கமுடைமையின் சிறப்பு பற்றி பேசுகின்ற 16வது பாடல். ரைட்? இதுக்குள்ள நீங்கள் மேலதிகமா பார்த்தால் இந்த ஔவை என்ற சொல்லுக்கு பொருள் சில சமயங்கள்ல பரீட்சைகள்ல கேட்கப்படுறது. ஔவை என்றால் அம்மா மூத்தவள் அல்லது தாய் தமக்கை, மூதாட்டி என்றெல்லாம் பலவாறு பொருள் கொள்ளப்படும். அப்ப ஔவை என்ற சொல்லுக்கு பொருள் என்னென்று கேட்டால் நீங்க எழுதலாம். மூத்தவளன், தாய், தமக்கை, மூதாட்டி, இப்படியெல்லாம் பலவாறு பொருள் கொள்ளப்படுது. ரைட். அப்ப இவ்வளவும் அந்த இலக்கியம் தொடர்பாகவும் அந்த புலவர் தொடர்பாகவும் நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு சிறிய அறிமுகம் அம்மா. பாருங்க, சோழர் காலத்துல படைக்கப்பட்டது, பெண்பாற் புலவர்கள்ல ஒருவராகிய ஔவையாரால பாடப்பட்டிருக்குது. தமிழ் இலக்கிய படைப்புலகுலே மூன்றுக்கும் மேற்பட்ட ஔவையார்கள் வாழ்ந்திருக்கிறோம் என்று சொல்றேன். ஔவை என்ற சொல்லுக்கு மூத்தவள், தாய், தமக்கை, மூதாட்டி என்றெல்லாம் பொருள் கொள்ளப்படும் என்று சொல்றோம். இந்த சோழர் காலத்து ஔவையாராலே ஆத்திசூடி, கொன்றை வேந்தன், மூதுரை, நல்வழி இந்த மாதிரியான இலக்கியங்கள் பாடப்பட்டிருக்குதம்மா. ரைட். அதே போல சொல்றோம், இதுக்குள்ள மூதுரை என்ற இலக்கியம் வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் என்று விநாயகர் ஸ்துதியோட ஆரம்பிக்கிறதால வாக்குண்டாம் என்றும் அழைக்கப்படுது. மொத்தம் 30 செய்யுட்களை கொண்டமைந்திருக்கு, கடவுள் வாழ்த்து தவிர. ரைட். அப்ப இதுல அடக்கமுடைமை பற்றி பேசுகின்ற 16வது பாடலை பற்றித்தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு கதைக்க போறேன். அது எப்படி பாடியிருப்பார் என்று சொன்னால் பிள்ளைகள், புலவர் அடக்கமுடையார் அறிவிலார் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டாம், மடைத்தலையில் ஓடு மீன் ஓடே உருமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு என்று பாடியிருப்பார். ரைட். அப்ப அந்த பாடலை நாங்கள் இப்ப பார்ப்போம். இப்ப பாருங்க, அடக்கமுடையார் அறிவிலார் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டாம், அடைத்தலையில் ஓடு மீனோட உருமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. ரைட். இந்த பாடலை என்ன செய்யணும்னு உங்களுக்கு தெரியும். முதலாவதாக நாங்க சந்தி பிரிக்க வேணும். அடக்கமுடையார் அறிவிலார் என்றெண்ணி பிரிக்க போறோம். அடக்கம் உடையார் அறிவு இலார் என்று எண்ணி. அவ பாருங்க, பிரிச்சிருக்கிறத. அடக்கம் உடையார் அறிவு இலார் என்று எண்ணி கடக்க கருதவும் வேண்டாம். அது அப்படியே வருது. மடைத்தலையில், மடைத்தலையில் இந்த லகரம் அங்க போனபடியால் அம்மா இங்க மிச்சம் இருக்க போறது ஓவன்னா ஓடு மீனோட. இந்த நகரம் இங்க போகுது. ஓடு மீன் ஓட, ஓடு மீன் ஓட, உரு மீன். ரைட். இங்க உடன்படுமை தோன்றி இருக்கு, அதை பிரிச்சு விட போறோம். உரு மீன் வரும் அளவும் வரும் அளவும் வரும் அளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. வாடி இருக்குமாம் கொக்கு. இப்படி நாங்கள் பிரிச்சிட்டோம் பாருங்க. அடக்கம் உடையார் அறிவு இலார் என்று எண்ணி கடக்கே கருதவும் வேண்டாம். மடைத்தலையில் ஓடு மீன் ஓட உருமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. இப்படி புலவர் பாடியிருக்கிறார். ரைட். அப்ப நாங்கள் இப்ப இதுக்கு பொருளை பார்ப்போம். இப்ப இதுக்கு நாங்கள் எங்க இருந்து பொருள் சொல்ல வேணும் என்றாலம்மா, முதல்ல கொக்கினுடைய இயல்பை சொல்லுவோம். அப்ப அடக்கமுடையவர்கள் என்ற சிறப்பை எங்களுக்கு புலவர் சொல்றதுக்கு அம்மா உவமையாக ஆறு எடுத்திருக்கிறான் என்றால் கொக்கை. அப்ப கொக்கின்ற இயல்பை நாங்கள் முதல்ல சொல்லி போட்டு அவ சொல்ல வார விஷயத்துக்குள்ள வருவோம். கொக்கு என்றால் கொக்கானது என்ன சொல்ல போறேன்? கொக்கானது மடை தலையில், மடை தலையில் என்றா உங்களுக்கு தெரியும், நீரோடும் கால்வாயில், நீரோடும் கால்வாயில். அப்ப கொக்கு மடை தலையில் என்றா பிள்ளைகள், கொக்கானது மடை தலையில் நீரோடும் கால்வாயில், நீரோடும் கால்வாயில் ஓடு மீன் ஓட. அப்ப பிரிப்பம், ஓடு மீன் ஓடி செல்லுகின்ற சிறிய மீன்களை எல்லாம் ஓட விட்டு விட்டு, ஓடு மீன் ஓட என்ன பிள்ளைகள்? ஓடி செல்லுகின்ற சிறிய மீன்களை எல்லாம் ஓட விட்டு விட்டு ஒரு மீன் ஒன்றை சேர்க்க வேணும் இடையில தனக்கு ஏற்ற, என்ன சேர்க்க போறோம்? தனக்கேற்ற ஒரு மீன். ஒரு மீன் என்றால் பெரிய மீன் என்ற அர்த்தம் அம்மா. இதுல உரு என்றது உரிச்சொல். ரைட். இலக்கணங்கள் தொடர்பாக நாங்கள் பார்க்க பார்ப்போம். சாலே, உரு, தவே, நனி, களி, கடி, கூர், இந்த சொற்களை சொல்றது என்னன்னு சொன்னால் உரி சொற்கள் என்று. அதுல இதுல உரு என்று வந்திருக்கு. உரு என்றால் பெரிய. ரைட். பழைய சிலபஸ்லயும் ஒரு பாடல் ஒன்று இருக்கும். என்னன்னு சொன்னா உரு புலி ஊனிடை இன்றி என்று. அப்ப உரு என்றால் பெரிய. அப்ப பாருங்க, கொக்கு, கொக்கானது மடை தலையில் என்றால் நீரோடும் கால்வாயில், ஓடு மீன் ஓட என்றால் ஓடிச் செல்லுகின்ற சிறிய மீன்களை எல்லாம் ஓட விட்டு விட்டு ஒன்றை சேர்த்து நாங்கள் தனக்கேற்ற உரு மீன் பெரிய மீன். உரு மீன் என்றால் என்ன பிள்ளைகள்? பெரிய மீன். வருமளவும் என்றால் வரும் வரைக்கும். வருமளவும் என்றால் என்னது? வரும் வரைக்கும். வாடி இருக்குமாம். ரைட். அப்ப வாடி இருக்குமாம்ன்றதுக்கு சொல்ல போறோம், வாட்டத்துடன் காத்திருக்கும், வாட்டத்துடன் காத்திருக்கும். அப்ப பாருங்க, கொக்கு பிள்ளைகள் என்ன செய்யும் என்று சொன்னாலம்மா, இந்த கால்வாயில், அதாவது இந்த கலிங்கல் என்று நாங்கள் சொல்லுவோம், மடை தலை, அதுல மீன்கள் வந்து விழுந்து ஓடும் போது அதுல இருக்கிற ஒரு கல்லிலேயோ அல்ல நீருக்குள்ளேயோ ஒற்றை காலில பேசாம நிற்கும். அப்ப கொக்கு ஏன் ஒற்றை காலில் நிற்கிறது என்று சொல்லி பல பேருக்கு குழப்பம் இருக்கு. ஏனண்டா ரெண்டு காலையும் தூக்கினா விழுந்துருவோம். அப்படி இல்லை. ஏன் ஒற்றை காலில் நிற்கிறதுன்னு சொன்னாலம்மா, அது தனக்கு ஏற்ற, தனக்கு தேவையான, அது எதை எதிர்பார்த்து நிற்குதோ அந்த மீன் வரும் வரைக்கும் அது அந்த இடத்திலே நிற்கும், அடக்கத்தோட பொறுமையாக நிற்கும். அப்ப நீண்ட நேரம் நிற்க வேண்டி இருக்கிறதால அந்த கொக்குக்கு கால் உழையும் அம்மா.
அப்ப அது என்ன செய்யும் என்றால் முதல்ல ஒரு காலில் நிற்கும், அந்த கால் உளைய விட்டு அதை தூக்கிட்டு அடுத்த காலில் நிற்கும். அப்படியே மாறி மாறி தனக்கு ஏற்ற தனக்கு தேவையான மீன் வரும் வரைக்கும் அது என்ன செய்யும் என்றால் பொறுமையோட காத்திருக்கும். அதற்காகத்தான் அது ஒற்றை காலில் நிற்கிறது. அப்ப பாருங்க, கொக்கு கொக்கானது மடை தலையில் நீரோடும் கால்வாயில் ஓடு மீன் ஓடு என்றா ஓடி செல்லுகின்ற சிறிய மீன்களை எல்லாம் ஓட விட்டு விட்டு உன்னை சேர்த்து நாங்கள் தனக்கேற்ற ஒரு மீன் பெரிய மீன் வருமளவும் வரும் வரைக்கும் வாடி இருக்குமாம், வாட்டத்துடன் காத்திருக்கும், வாட்டத்துடன் காத்து. அப்ப சின்ன மீன்களை எல்லாம் ஓட விட்டு விட்டுட்டம்மா, பெரிய மீன் தனக்கேற்ற பெரிய மீன் வரும் வரைக்கும் பிள்ளை வாட்டத்தோட காத்திருக்கும் தம்பியா. அப்ப இந்த சின்ன மீன்கள் எல்லாம் என்ன நினைக்கும் என்றால் நாங்கள் கொக்க வென்றுட்டோம், கொக்க பேக்காட்டிட்டோம், ரைட். ஆனால் உண்மையாக தான் நடந்தது இல்லை. அந்த கொக்கு இந்த சின்ன மீன்களை எல்லாம் ஒரு பொருட்டா கணக்கெடுக்கவே இல்லை, ரைட். அதான் அங்க நடந்தது. அப்ப பாருங்க, அப்படி கொக்கு வாட்டத்தோட என்ன செய்து காத்திருக்குது. இதை போலதான் அம்மா அடக்கமுடையவர்களும் என்ன செய்வினம் என்றால் தமக்கு ஏற்ற தமக்கு பொருத்தமான தக்க தருணம் வரும் வரைக்கும் பொறுமையாக அடக்கத்தோட காத்திருப்பார்கள். அதனால இந்த நாங்கள் என்ன செய்யக்கூடாது என்று சொன்னாலாம், இந்த அடக்கமாக இருக்கிறார்கள் என்றதுக்காக பொறுமையாக இருக்கிறார்கள் என்றதுக்காக அவர்கள் கோழைகள் என்றோ அல்லது அவர்கள் அறிவிலிகள் என்றோ நாங்கள் அவர்களை என்ன செய்யக்கூடாது, ஈஸியா வென்றுடலாம், அவங்களெல்லாம் ஒரு கிள்ளுக்கீரை என்று நாங்கள் என்ன செய்யக்கூடாது, கணக்கு போடக்கூடாது. அதைத்தான் நாங்கள் சொல்ல போறேன். அப்ப பாருங்க, கொக்கானது மடை தலையில் நீரோடும் கால்வாயில் ஓடு மீன் ஓட ஓடி செல்லுகின்ற சிறிய மீன்களை எல்லாம் ஓட விட்டு விட்டு ஒரு மீன் தனக்கேற்ற பெரிய மீன் வருமளவும் வரும் வரைக்கும் வாடி இருக்குமாம், வாட்டத்துடன் காத்திருக்கும். ரைட். இதே போலதான் அடக்கமுடையவர்களும். அதனால என்ன சொல்ல வாராண்டா விஷயத்திற்கு, அதனால் ஒன்றை சேர்க்க போறோம். அதனால் அடக்கமுடையார், அடக்கம் உடையவர்களினை, அடக்கம் உடையவர்களினை அறிவிலார் என்று எண்ணி, அறிவு இல்லாதவர்கள் என்று எண்ணி என்றால் கருதி என்று சொல்லலாம். ரைட், கருதுதல் என்றால் நினைக்கிறது. அப்ப பாருங்க, அதனால் அடக்கமுடையார் அறிவிலார் என்றெண்ணி, அடக்கம் உடையவர்களினை அறிவு இல்லாதவர்கள் என்று கருதி, அறிவு இல்லாதவர்கள் என்று கருதி கடக்க அவர்களை வென்று விட. இந்த மீன்கள் இந்த மொழியிலேயே சொல்லி இருக்கிறார் அம்மா, கடக்க என்று. மீன் கடந்துட்டு கொக்க என்ன நினைச்சது, அது நான் கொக்க ஏமாத்திட்டு ரெண்டு நினைச்சது. ரைட். அதே மொழியில இங்க சொல்றார், கடக்க என்றால் அவர்களை வென்று விட, கடக்க என்றானது அவர்களை வென்று விட, கருதவும் வேண்டாம் நினைக்கவும் வேண்டாம்.
அவர்களை வென்று விட நீ முயற்சி எல்லாம் செய்ய தேவையில்லை, நினைச்சு கூட பார்க்காது, அவர்களை வெல்ல முடியாது. ஏனென்றால் அவர்கள் அடக்கமாக இருப்பது உன்னோடு போராட முடியாமல் அல்ல. ரைட்? அதான் அருமையா சொல்வார்கள் எங்களாக்கள், நாய் கடித்தால் நாயை திருப்பி கடிக்க முடியாது. ரைட்? ஏனென்றால் அதனுடைய தராதரத்திற்கும் எங்களுடைய தராதரத்திற்கும் வித்தியாசம் இருக்கு. ரைட்? அப்ப அதே போலதான் இங்கேயும் அடக்கமுடையவர்கள் எல்லாரோடையும் போய் நின்று என்ன செய்ய மாட்டாங்கள் என்றா வாதாட மாட்டாங்க. எல்லாரோடையும் போய் நின்று கொண்டு என்ன செய்ய மாட்டாங்கள் என்று சொன்னால் என்ன சண்டை பிடிச்சு கொண்டு நிற்க மாட்டாங்க. அவர்கள் தமக்கு தகுதியான விடயங்கள்ல மாத்திரம் தான் தலையிடுவார்கள். தகுதியான விடயங்கள் தகுதியான சந்தர்ப்பம் வருகிற போது மாத்திரம் தான் கதைப்பார்கள். அதனாலே ஒருவர் அடக்கமா இருக்கிறான்ன்றதுக்காக அவனை தொடர்ச்சியா சொரிஞ்சு கொண்டே இருக்கக்கூடாது. ரைட்? அப்ப ஒருத்தர் இப்படி அடக்கமா இருக்கிறது, வலிமையாக இருக்கிற ஒருவன் அடக்கமா இருக்கிறது எப்படிப்பட்ட வேலை என்றதை வள்ளுவர் அருமையாக சொல்லியிருப்பார் பிள்ளைகள். எப்படி சொல்லுவார் பாருங்க, இந்த ஆட்டுக்கடாக்களை நீங்க பார்த்திருப்பீங்க, கடாக்களை. அது சண்டை செய்வதற்கு முன்னர் என்ன செய்யும் என்று சொன்னால் முதலிலே நன்றாக பின்வாங்கும். எவ்வளவு தூரம் பின்வாங்க முடியுமோ அவ்வளவு பின்வாங்கும். ஏனென்றால் எவ்வளவு தூரத்துக்கு பின்வாங்குதோ அவ்வளவு வேகமாக எதிரிக்கு தாக்கம் விழும், அடி விழும். ரைட்? அருமையா சொல்லியிருப்பார். ஊக்கமுடையான் ஒடுக்கம், ஊக்கம் என்றா வலிமை. அப்ப ஊக்கமுடையான் ஒடுக்கம் என்றா வலிமையுடைய ஒருவன் பொறுமையாக இருக்கிறது. வலிமையுடைய ஒருவன் பொறுமையாக இருக்கிறது. பொரு தகர் என்றால், தகர் என்றால் ஆட்டுக்கடா, போர் புரிகின்ற ஆட்டுக்கடாவானது தாக்கற்கு பேரும் தகைத்து என்றா எதிரியை தாக்குவதற்காக முதல்ல பின்வாங்கிறத போல. அதனாலதான் அவ்வை சொல்றா, அடக்கமுடையவன் நான் இருக்கிறான் ஒருவன்ன்றதுக்காக அவனை போய் சொரிஞ்சு கொண்டே இருக்கக்கூடாது. ஒரு நாள் ஒரே அடியில பள்ளி மாறி கிடக்க வேண்டி வரும். ரைட்? இதுதான் அடக்கமுடையவர்களுடைய சிறப்பு. அவர்கள் தமக்கு பொருத்தம் இல்லாத விடயத்திலே என்ன செய்ய மாட்டார்கள் என்று சொன்னால் காத்து தலையிட மாட்டார்கள். ரைட்? இந்த கொக்கையை வள்ளுவரும் உவமையா எடுத்திருக்கிறார் அம்மா. இந்த சரியான காலம் வரும் வரைக்கும் பொறுமையா இருக்க வேண்டியதுக்கு வள்ளுவர் அருமையா சொல்லியிருப்பார். கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த விடத்து. இந்த கொக்கு வாட்டத்தோட உச்சக்கால இருக்கும். ஔவையாரும் அப்படித்தான் சொல்றான். அதையும் வள்ளுவன் அருமையா சொல்லுவான், கொக்கொக்க கூம்பும் பருவத்து. கூம்பும் பருவம் என்றால் பொறுமையாக இருக்கின்ற காலம், காத்திருக்கும் காலம். அப்ப தனக்கு சரியான சந்தர்ப்பம் வரும் வரைக்கும் காத்திருக்கின்ற காலத்திலே கொக்கொக்க கொக்கை போல அடக்கத்தோட இருக்க வேணுமா வள்ளுவன் சொல்றான். சீர்த்த விடத்து என்றால் சரியான காலம் வந்த போது தன்னுடைய வினையை செய்யறதுக்கு, தன்னுடைய பகைவனை தூக்குறதுக்கு சரியான காலம் வந்த போது எப்படி செயற்பட வேண்டும் என்றால் மற்றதன் குத்தொக்க, அதாவது கொக்கு மீனை குத்தி தூக்குவதை போல தூக்க வேண்டும்.
ரைட்? அப்ப பாருங்க, இங்க அடக்கமுடையவர்களின் சிறப்பை அவ்வை அருமையாக எடுத்து சொல்லி இருக்கிறான். ரைட்? அப்ப திருப்பி பொருளை சொல்றோம் பாருங்க. கொக்கு, கொக்கானது மடைத்தலையில் நீரோடும் கால்வாயில் ஓடு மீன் ஓட ஓடிச் செல்லுகின்ற சிறிய மீன்களை எல்லாம் ஓட விட்டு விட்டு ஒன்ன சேர்த்து நாங்கள் தனக்கேற்ற ஒரு மீன் பெரிய மீன், ஒரு மீன் என்றானது பெரிய மீன், வருமளவும் என்றா வரும் வரைக்கும், வருமளவும் என்றான பிள்ளைகள் வரும் வரைக்கும் வாடி இருக்குமாம் என்றா வாட்டத்துடன் காத்திருக்கும். ரைட்? அங்கால ஒன்றை சேர்த்து நாங்கள் அதனால் அடக்கமுடையார் அடக்கம் உடையவர்களினை அறிவு இலார் என்று எண்ணி, அறிவு இல்லாதவர்கள் என்று கருதி, அறிவு இல்லாதவர்கள் என்று கருதி, இவங்களுக்கு அறிவில்லை, அதனாலதான் நான் என்ன செய்தாலும் பொறுமையா இருக்கிறாங்க. அல்லது இவங்களுக்கு அறிவில்லை, பொறுமையாக எதுவுமே யார் என்ன விமர்சனம் செய்தாலும் யார் என்ன சீண்டினாலும் பொறுமையா இருக்கிறாங்க என்று கருதி அவங்களுக்கு அறிவில்லை என்று நினைச்சிடாதே. ரைட்? பாருங்க, அதனால் அடக்கமுடையவர்களினை அறிவு இல்லாதவர்கள் என்று கருதி கடக்க அவர்களை வென்றுவிட, கடக்க பிள்ளைகள் அவர்களை வென்றுவிட கருதவும் வேண்டாம், நினைக்கவும் வேண்டாம். கருதவும் வேண்டாம் என்றானது நினைக்கவும் வேண்டாம். இது ஒரு அருமையான பாடலம். அதாவது தனக்கு தகுதியான விடயங்கள்ல மாத்திரம்தான் ஒருவன் தலையிட வேண்டும். தனக்கு சரியான காலம் வரும் வரைக்கும் எவ்வளவு நீண்ட காலம் தாமதமாகினாலும் பொறுமையாக இருக்க வேண்டும். தன்னுடைய இலக்கிலே தான் குறிக்கோளாக இருக்க வேண்டும். ஏனைய விடயங்கள்ல தன்னுடைய கவனத்தை திசை திருப்பவே கூடாது. சுற்றி முற்றி எவ்வளவோ விமர்சனங்கள் உண்டாகும், எவ்வளவோ பழிச்சொற்கள் உண்டாகும், எவ்வளவோ கேலி கிண்டல், எவ்வளவோ சோதனைகள் உருவாகும். ஆனால் கொக்கை போல தன்னுடைய இலக்கில குறியாக இருக்க வேண்டும். தனக்கு எது வேணுமோ அதுல மிகச் சிரத்தையோட செயற்பட வேண்டும். இதுதான் அடக்கமுடையவர்களுடைய சிறப்பு. அப்ப இங்க புலவர் அருமையாக ஒரு உவமை அணியினை கையாண்டிருக்கிறார். பாருங்க, அடக்கமுடையவர்களுக்கு கொக்க உவமையா எடுக்கிறார். அப்ப இங்க என்னது உவமானம்? உவமானம் கொக்கு. உவமேயமர் ஆரை பற்றி கதைக்கிறார்? அடக்கமுடையோர்.
இந்த இருவருக்கும் இடையிலான ஒற்றுமை என்ன பிள்ளைகள்? அடக்கமுடைமை. ரைட். அப்ப இதுதான் உவமை அணி. உவமானம் கொக்கு, உவமேயம் அடக்கமுடையோர், பொதுத்தன்மை அடக்கமுடைமை. ரைட். அப்ப வாக்குண்டாம் அல்லது மூதுரை என்ற இலக்கியத்தினுடைய 16வது பாடல்ல ஔவையார் எங்களுக்கு அடக்கமுடைமையின் சிறப்பை அருமையா எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. ரைட். அதாவது கொக்கு நீரோடுகின்ற கால்வாயிலே ஓடிச் செல்லுகின்ற சிறிய மீன்களை எல்லாம் ஓட விட்டு விட்டு தனக்கேற்ற பெரிய மீன் வரும் வரைக்கும் எவ்வாறு பொறுமையோடே காத்திருக்குமோ அதே போல அடக்கமுடையவர்களும் தமக்கு ஏற்ற தக்க தருணம் வரும் வரைக்கும் பொறுமையாகத்தான் காத்திருப்பார்கள். அதனாலே அவர்கள் அடக்கமாக இருப்பதனை கண்டு அவர்களை அறிவு இல்லாதவர்கள் என்று கருதிவிடக்கூடாது. இதுதான் ஆசிரியர் கூற விளைந்த பிரதான கருத்து. ரைட். ஆகவே இந்த வீடியோ உங்களுக்கு பயனுடையதாக இருந்தால் எங்களுடைய தமிழரங்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷனை ஆன் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்க. உங்களுடைய நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ச்சியாக சந்திப்போம் அடுத்த திரிகடுகத்தினுடைய பாடலோட. நன்றி, வணக்கம்.